Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கேனில் நிறைய பேர் இந்த ரெண்டு வேர்டை வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ரொம்ப காமன் அப்படின்னும் கிடையாது, பட் ரொம்ப ரேரும் கிடையாது. அங்கங்கே நிறைய பேருக்கு வந்து இது இருக்க தான் செய்யும். இந்த ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ், அதுக்கப்புறம் பல்கி யூட்ரஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கு எக் எப்படி இருக்குது, ஃபாலிகுலர் ஸ்டடி ஸ்கேன், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி இருக்கான்னு செக் பண்ணுற ஸ்கேன், இந்த நார்மலாக எடுக்கக்கூடிய ஸ்கேனில் இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் வந்து இந்த ரெட்ரோவெர்டட் அண்டு பல்கி யூட்ரஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டு வந்து உங்களுக்கு யாருக்காவது இப்போ இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பிரச்சனையா, எனக்கு வந்து இப்படி ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ்னு போட்டிருக்காங்க, நான் அதை நெட்டில் பார்த்தேன், இதனால தான் எனக்கு குழந்தை தள்ளி போதா அப்படின்றதும், அதுக்கப்புறம் பல்கி யூட்ரஸ்னு இருக்குது, டாக்டர் எனக்கு வந்து பல்கி யூட்ரஸ்னு சொன்னாங்க, இது பிரச்சனையா, இதனால தான் குழந்தை தள்ளி போதா அப்படின்றதுக்கு டவுட்டு. அதை பற்றின இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய கர்ப்பப்பை பொசிஷனை விட அந்த நம்மளோட கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் பின்னோக்கி இருக்குது அப்படின்னா அதை தான் ரெட்ரோவெர்டட்னு சொல்லுவாங்க. அதாவது பின்னோக்கி உள்நோக்கி டில்ட்டாக இருக்குது, கொஞ்சம் அது வந்து பின்னாடி சாஞ்சிருக்கு. இப்போ இந்த ஃபோட்டோவில் நான் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து பிளாடர், நம்மளோட அந்த சிறுநீர் பை, அதை ஒட்டி அதுக்கு அடுத்து தான் நமக்கு வந்து கர்ப்பப்பை இருக்கும். பட் அதை ஒட்டி அதை அடுத்து இல்லாமல் கொஞ்சம் நேராக பின்னாடி சாஞ்சு இருக்கிறத தான் ரெட்ரோவெர்டட், பின்தங்கிய கர்ப்பப்பைன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா அது பேர் பின்தங்கிய கர்ப்பப்பை. இதுதான் பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்கேனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ் இருக்கிறது பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இது என்னென்னா, நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய யூட்ரஸ் எப்படி பொசிஷன் எப்படி இருந்தால் ஃபங்க்ஷன் ஆகுமோ அதே தான் இந்த ரெட்ரோவெர்டட் யூட்ரஸும் ஃபங்க்ஷன் ஆகும். இதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக எல்லாமே எப்படி உங்களுக்கு எக்கு உள்ளே ஸ்பெர்ம் போகுது, எக் ஓவுலேஷன் ஆகுது, உள்ளே வந்து மீட் ஆச்சுன்னா இம்ப்ளான்ட் ஆகும், இது எல்லாமே நார்மல் யூட்ரஸ் இருக்கவங்களுக்கு எப்படி நடக்குமோ அதே தான் ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ் இருக்கவங்களுக்கும் நடக்கும். இந்த காரணத்தினால கர்ப்பம் தள்ளி போகாது. ஸோ உங்களுக்கு ஸ்கேனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் பல்கி யூட்ரஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பல்கி யூட்ரஸ் இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நார்மல் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சிலருக்கு வந்து பல்கி யூட்ரஸ் அப்படின்றது இருக்கும். எனக்குமே பார்த்திங்கன்னா ஒரு தடவை ஸ்கேனில் வந்து ஞாபகம் இருக்குது, நான் பல்கி யூட்ரஸ் அப்படின்னு என்னோடய ஸ்கேனில் வந்து போட்டிருந்தாங்க. நான் ப்ரெக்னென்ட்லாம் ஆனேன், ரெண்டாவது குழந்தையும் நான் நேச்சுரலாக தான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ஸோ பல்கி யூட்ரஸ் அப்படின்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் பல்கி யூட்ரஸ் எதனால வருது அப்படின்றது ஒரு காரணம் இருக்கும். பொதுவாக பல்கி யூட்ரஸ் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பல்கி யூட்ரஸ் அப்படின்றது நார்மலாக இருக்கக்கூடிய கர்ப்பப்பையை விட அந்த கர்ப்பப்பை வந்து பெருசாக இருக்கிறது தான் பல்கி யூட்ரஸ்னு சொல்லுவாங்க. இப்போ பல்கி யூட்ரஸ் ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணத்தினால கர்ப்பப்பை த கர்ப்ப கர்ப்பம் வந்து தள்ளி போகும். இப்போ சொல்கிறேன் நான் எக்ஸாம்பிளுக்கு, இந்த இந்த பல்கி யூட்ரஸ் வர்றதுக்கான காரணம் என்னென்ன அப்படின்னா, ஃபிப்ராய்டு இருந்தால் பல்கி யூட்ரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்டோமெட்ரியாசிஸ்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி பல்கி யூட்ரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடினோமயாசிஸ்னு சொல்லுவாங்க, அப்படி இருந்தாலும் வரலாம். பிசிஓடி இருந்தாலும் வரலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் வரலாம். இந்த காரணத்தினால உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் வந்திருக்கு அப்படின்னா இந்த காரணம் இருக்கும்போது நீங்கள் கர்ப்பம் அடைய முடியாது. ஸோ அதுதான் நான் சொல்ல வருது. வெறும் பல்கி யூட்ரஸ் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அந்த க கர்ப்பப்பை இயற்கையாகவே கொஞ்சம் பெருசாக வளருது, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த காரணத்தினால தான் உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் வந்திருக்கு, ஃபிப்ராய்டு இருக்கிறனால தான் பல்கி யூட்ரஸ் வந்திருக்குன்னா உங்களுக்கு ப்ரெக்னென்ட் அடையிற பிரச்சனை வரலாம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் மட்டும் இருக்குது, பிசிஓடி இல்லை, ஃபிப்ராய்டு இல்லை, எண்டோமெட்ரியாசிஸ் இல்லை, அடினோமயாசிஸ் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பல்கி யூட்ரஸ்ன்றது ரொம்பவே நார்மல். நீங்கள் நார்மலாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப நேச்சுரலாகவே ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஆனால் இது கூடவே சேர்ந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்போ நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ரெமிடி எடுக்கணும். ஸோ அடினோமயாசிஸ், எண்டோமெட்ரியாசிஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரெமிடிஸ் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக டேப்லெட்டும் எடுக்கணும். ஹார்மோன் டேப்லெட் அதுக்கு கொடுப்பாங்க. டேப்லெட் கொடுத்தால்தான் அது கண்ட்ரோல் ஆகி அதோட சைஸ் கம்மியாகும். அது கம்மியாகும் போது உங்களுக்கு இந்த பல்கி யூட்ரஸ் பிரச்சனையும் சரியாகி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ்ன்றது பிரச்சனையே கிடையாது, not at all. அது வந்து ஸ்பெர்ம் நல்லா நீந்தி போச்சுன்னா ப்ரெக்னென்ட் ஆயிடுவீங்க. ஸ்பெர்ம் நல்லா ஸ்பீடாக இருக்கணும் ரெட்ரோவெர்டட் யூட்ரஸ்க்கு, மற்றபடி அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது பொசிஷன். பட் பல்கி யூட்ரஸ் அப்படின்றது வெறும் பல்கி யூட்ரஸ் இருக்குன்னா ஒன்றும் கிடை ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்கி யூட்ரஸ் கூடயே மற்ற பிரச்சனைகள் இருக்குன்னா அப்போ அந்த மற்ற பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம். வெறும் பல்கி யூட்ரஸ் இருக்குன்னா அது பிரச்சனையே கிடையாது. வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கும் பல்கி யூட்ரஸ் வந்து இருக்கும். ஸோ வெயிட்டு நீங்கள் ரொம்ப ஒபேஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.